நம்ம வீட்டில் சாப்பாடு, மீன் குழம்பு, என்ன ரசம்? பூண்டு ரசமா? தக்காளி ரசம். வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மணி இப்போ 12 கிட்ட ஆகுது. டீ கிடையாது, காஃபி கிடையாது. இப்போ லெமன் ஜூஸ் டெய்லி மாதிரி ஒரு 15 நாளாக ஒரு லெமன் எடுத்துகிட்டு 2 லிட்டர், இது 250 எம்எல், இது ஒரு 250 500 எம்எல் தண்ணியில் நல்லா மிக்சியில் அரைச்சி உப்பு போட்டு அப்படியே குடிச்சிடுறது. இது வந்து ஃபேட்டை குறைக்கும் சொல்லிக்கிறாங்க. நான் புக்கில் படித்தேன். டெய்லி ஒரு லெமன் சாப்பிடுங்க, ஃபேட் லிவர். ஒரு நிமிஷம். இந்த லிவரில் ஃபேட் இருக்கும், உடம்பு கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க இது டெய்லி நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு சாப்பிட்டா உடம்பு ஓரளவுக்கு குறையுன்னாங்க. சரி, நம்மளுக்கு என்னென்ன தெரியுதோ எல்லாம் செஞ்சு பார்த்த வேண்டியது தான். நான் சுகர் வந்து எதுவுமே சேர்த்துக்கிறது இல்லை. சுகர் சேர்த்துக்கிட்ட 15 நாள் கிட்ட ஆயிடுச்சு. காஃபி டீ எதனா சாப்பிட்டா கூட நாட்டு சக்கரை தான் சேர்த்துக்கிறது. உப்பு போட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. சுகர் போட இன்னும் சூப்பராக இருக்கும். பட் சுகரை எடுத்துக்க வேணாம் சொல்லிக்கிறாங்க. நான் கொஞ்சம் பின்னாடி போய் காமிக்கிறேன். கொஞ்சம் தொப்பை கம்மியாக இருக்க பாருங்கள். இந்த பனியில் வந்து அபரிதமாக தான் தெரியும் எனக்கு. எனக்கு தெரியுதுங்களா? ஏதோ எனக்கே I feel கொஞ்சம் ஃபீல் ஆகுது, கொஞ்சம் குறைஞ்சிருக்க மாதிரி. எனக்கு கஷ்டங்க, குண்டா மட்டும் ஆகக்கூடாது. ஆகிட்டு அது குறைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். நான் அப்படியே விட்டுருவேன். இன்னும் நம்ம ஸ்டேஜில் போய் டான்ஸ் ஆடுறோம் இல்லையா, அப்போ மூச்சு இறைக்குது, கண்டினியூ ஆட முடியல. கொஞ்சம் ஒரு 10 கிலோ கம்மியாக இருந்தால் சூப்பராக ஆடுவேன்.
ஓகே, அப்புறம் என்ன சமையல் உங்கள் வீட்டில்? மாய் குழந்தை குளிப்பாட்டின்னு இருக்காங்க, பேரனை. அவங்களுக்கு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தேன். நேற்று வந்து அமாவாசையில் சிக்கன் மட்டன் மீன் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி நான் எதுவும் வாங்கலை, எதுவுமே வாங்க. வாக்கிங் போயிட்டு வரப்போ ஒரு அம்மா மீன் விற்றுன்னு போனாங்க. கவலையை என்னமோ சொன்னாங்க, கவலை மீன், கவலை மீன்னாங்க. சரி, அது என்ன, அது சாப்பிட்டா பால் சுரக்குன்னாங்க. பேரனுக்கு பால் கொடுக்குறாங்க, அது சுரக்குன்னாங்க. சரி, 100 ரூவா கேட்டேன், 100 ரூவா தந்திருக்காங்க. அந்த கவலை மீன் குழம்பு தான் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். அந்த மீனை காமிக்கிறேன். 100 ரூவா வாங்கலாமான்னு பாருங்கள். நான் சாப்பிட்டு வந்துடுறேன். 2 கிளாஸ் வருங்க. ஆ, இதோ வரேன் வரேன், சாப்பிட்டு வந்துடுறேன். கூப்பிட்றாங்க, மீனை பாருங்கள். 100 ரூவா வாங்கினேன். பட் முள் நிறைய இருக்குல்ல?
முள்ளு நிறைய இருக்கு. இந்த பாருங்க, பார்த்தா தெரியும்.
இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணுறேன், எப்படி இருக்கு பாருங்கள். முள் பார்த்தாலே பயமாக இருக்குது. பட் வந்து குழம்புல போடுவாங்களாம், வறுப்பாங்களாம், எனக்கு தெரில இந்த மீனை பற்றி. அந்த அம்மா சொன்னாங்க, தாய்ப்பால் கொடுக்குறவங்க இந்த மீன் நல்லதுன்ட்டு. நல்லா முறுமுறுன்ட்டு இருக்கு.
இல்லை, எல்லாமே நான் குழம்புல தாங்க போட போகிறேன்.
சரி, நான் சாப்பிட போகிறதில்ல.
குழம்புல போட போகிறேன் எல்லாமே.
ஓ, இன்னைக்கு கவலை மீன் குழம்பு.
கவலை கிடையாதுங்க, சவலையா?
ஏதோ ஒன்று. ஸோ தெரியல, கவலை மீன்.
சாலை மீனா?
நான் கவலையா சாலையா தெரில எனக்கு.
கவலையா?
இது தாய்மார்களுக்கு நல்லது கொடுங்கன்னு தெரிஞ்சவங்க சொன்னாங்க.
ஆமாம்,
என்ன இது, வெறும் மீன் போட்டால் குழம்பு இருக்காது போல இருக்க.
நான் போயிட்டு வரதுக்குள்ளே குழம்பு திக்காயிட்டு இருக்கு. இருங்க.
அவ்வளோதானா? Last mean, last but not least. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ஆகட்டும், மொத்தம் ஆகட்டும், காமிக்கிறேன் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. எப்படிங்க உங்கள் ஊரில் வெயில் அடிக்குதுங்க? ஒரு மேகத்தை காணோம் பாருங்கள், சுரீர்னு வெயில். கீழே ரோடை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வெயில் வீணாக போதுன்னுவாங்களே, அதான் இது. துணி காய வச்சா அப்படி மொட்டை மொட்டை மொட்டைன்னு காஞ்சிடும். சரியான வெயில். இதே இடத்துல அங்கே ஒரு கோடு தெரியுதுங்களா? ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். அந்த ஒரு கோடு இருக்கா, அந்த கோடுக்கு மேலே வந்துச்சு தண்ணி வந்துச்சு, மழை பெஞ்சு. வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி. எங்கள் வீட்டில் தண்ணி வரல, ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு படிக்கட்டு வரைக்கும் வந்துச்சு, வீட்டுக்குள்ளே போகல. பட் எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் பயங்கர தண்ணி. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஞாபகம் இருக்குங்களா? காரில் பாதி கார் மூழ்கி போச்சு. ஆச்சு, ஒரு 25,000 செலவாச்சு. வண்டிக்கு ஒரு 10,000 ரூபா, அவன் வண்டிக்கு ஒரு 5. நம்மளுக்கு டைம் சரியில்லைன்னா அது மாதிரிலாம் ஆகும். Right, okay. வெயில் பின்னு பின்னு போயிடுது, வெளியே நிற்க முடியல.
இல்லை வெயில் வெயிலக்கா மழையா, அது அந்த அந்த கோல் வரைக்கும் தண்ணி இருந்துச்சு.
மழை ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு.
அதை சொல்லணுங்க.
அதாவது நம்ம வீட்டில் கிச்சன்லேயே இவ்வளோ தண்ணி வந்து வீட்டில் இருக்க எல்லா திங்ஸுமே போயிடுச்சு. கிச்சன் திங்ஸ் எல்லாமே.
அது நீ சொல்கிறது 2015.
ஆமாம், 2015 சொல்கிறேன்.
நான் போன வருஷம் சொல்கிறேன். 2015லாம் ரொம்ப அநியாயங்க. அந்த
போன வருஷம் வந்து கீழே எதுவுமே பாத்திரங்கள்லாம் இல்லைல்ல, அதனால இதுதான் தண்ணி தான் வந்தது.
ஆமாம் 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 ஆமாம்
2015ல டோட்டல் கிச்சனில் இருந்த எல்லாமே போயிடுச்சு.
அது வரைக்கும் வந்துச்சு. அந்த ஒரு மிஷின் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும்
ம். எல்லாம் தூக்கி போட்டு அதுக்கப்புறம் தான் மேலே கிச்சன்
சிலிண்டர்லாம் மிதக்க ஆரம்பிச்சு எங்கள் வீட்டில். ஏன்னா கிச்சன் வந்து எங்களுக்கு கீழே தான் இருந்துச்சு. மொத்தமாக வந்து சிலிண்டரு அந்த ஸ்டவ்வு கிவ்வெல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிச்சு. எல்லாம் தூக்கி போட்டாச்சு. ஃப்ரிட்ஜு எல்லாம் போச்சு.
எல்லாமே போயிடுச்சு.
கட்டிலுக்கு மேலே தண்ணி. அப்போ வந்து மேலே வீடு இல்லை. எங்கள் அப்பா தம்பி மொட்டை மாடியில் தங்க வச்சிட்டோம். நம்ம எங்கே
இல்லை இல்லை, இங்கே மேலே வந்து ரெண்டு இது இருந்தது, ரூம் இருந்தது.
ரூம் இருந்தது. ஆமாம் ஆமாம்,
மொட்டை மாடியில் எப்படி தங்க வைக்க முடியும்? வீடு இருந்தது.
மொட்டை மாடினா அது ஒன்று. மொட்டை மாடியில் ஒரு ரூம் இருந்துச்சு, 2 ரூம் இருந்துச்சு.
ஆ.
ஐயோப்பா, அதை நினச்சி பார்க்குறதுக்கு பயமாக இருக்குது. சில பேர் நினைக்கிறாங்க லைஃப் வந்து ரிவைண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்ட்டு. என்னை பொறுத்த ரிவைண்டிங்கே வேண்டாம். முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, முடியாது முக்கிய போச்சுன்னா மாதிரி இன் ஃப்யூச்சர் தான் பார்க்கணும். பாஸ்டர்ஸ் பார்த்தா பாஸ்டில் கஷ்டப்படுறதுலாம் ஞாபகம் வருது. ஒன்றும் இல்லை, என்னுடைய பையன் வந்து கோஷா ஹாஸ்பிட்டலில் பிறந்தான், ட்ரிப்ளிகன் கோஷா ஹாஸ்பிட்டலில். என்னுடைய சம்பளம் 650 ரூபா. எங்கள் ஒய்ஃப் சம்பளமும் அவ்வளோதான், 600 650 ரூபா 700 தான் இருக்கும். எங்கள் ஒய்ஃப் 3 மாதம் வேலைக்கு போகல, குழந்தை அவங்க அம்மா வீட்டில் இருந்தாங்க. டெலிவரி கோசம் அங்கே கூட்டின்னு வந்துட்டாங்க. 650 ரூபா எப்படி பத்தும் பஸ்ஸில் போகிறது வர்றது. கடைசியில் என் பையன் பிறந்துட்டான் கோஷா ஹாஸ்பிட்டலில். என் பையன் பிறந்ததை நாங்கள் வீட்டில் சொல்கிறதுக்கு போகிறதுக்கு என்கிட்ட பஸ் ஃபேர் இல்லை, கையில் காசு இல்லை. கோஷா ஹாஸ்பிட்டல்லேருந்து ட்ரிப்ளிகேன்லேருந்து அங்கே கொருகுப்பேட்டை வரைக்கும் நடந்து தான் போனேன். நடந்து போய் சொன்னேன் எங்கள் அம்மா அப்பா கிட்ட. அதெல்லாம் காலையில் 6 மணிக்கு வித்தவுட் அடிக்க முடியுமா? ஒரு 10-12 மணி நேரம் ஜனத்தோட ஜனம் ஏறி வித்தவுட் அடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் கண்டக்டர் கேட்பார், கையில் காசு இல்லை நட. அப்போ வந்து மாமியார்கிட்ட காசு கேட்கறது எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். என் நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பஸ் ஃபேர் கொடுங்கன்னு சொல்லி கேட்கறது அசிங்கமாக இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டோம். என் பையன் பிறகுறப்போ என் பாக்கெட்டில் வந்து 7 ரூபா 8 ரூபா தான் இருந்துச்சு. இப்போ பையன் பிறந்தோன்னு ஒரு சொம்பு கொடுத்துட்டு சிஸ்டர் என்ன சொன்னாங்க, 2 கப்பு காப்பி வாங்கினோன்னாங்க. 2 கப்பு காப்பி 7 ரூபா 8 ரூபா முடிஞ்சு போச்சு. சுத்த பைசா காலி. என்னடா நீ அவ்வளோ செலவு பண்ணிட்டேன்னு கேட்பீங்க. அப்போ வந்து இந்த இடம் இருக்குது இல்லையா, என் சம்பளம் 650 ரூபாயில். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து தமிழ்நாடு வீட்டு சேரம் குழுக்கள் விழுந்துச்சு. 243 ரூபா நான் கட்டணும் மாதம். ஸோ 650 ரூபாயில் 243 ரூபா போயிடுச்சுன்னு வச்சுங்க. மிச்சம் எவ்வளோ இருக்கும் கையில்? ஒரு 300 ரூபா தான் இருக்கும். அந்த 300 ரூபா வச்சுன்னு ஒரு மாதம் ஃபுல்லாக ஓட்ட முடியுமா? நான் வெளியே தான் சாப்பிட்டுருந்தேன். எங்கள் ஒய்ஃப் வந்து அவங்க அம்மா வீட்டில் இருந்தாங்க. எங்கள் அம்மா பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு, வீட்டிலலாம் சாப்பிடக்கூடாது, கல்யாணம் ஆச்சுன்னா தனியாக போ. காலையில் கல்யாணம் ஆச்சு, சாயங்காலம் தண்ணி கொடுத்து வச்சுட்டாங்க என்ன எங்கள் ஒய்ஃபையும். ஒரு அது சொன்னால் பெரிய கதைங்க அது. அதான் ரொம்ப ரொம்ப லைஃப்பில் வந்து கஷ்டப்பட்டோம். கஷ்டப்பட்டோம்னா சாப்பிட்டோம் நானும் ஒய்ஃபும் அவ்வளோதான். யார்கிட்ட கடன் வாங்காமல் யார்கிட்டையும் பிச்சை எடுக்காமல் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக சாப்பிட்டோம்.
அப்படியே கடவுள் ஒருத்தர் இருக்கிறதால படிப்படியாக லைஃப்பில் முன்னேறி இங்கே வந்து நிற்கிறோம். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் மட்டும்தான் வாழ்க்கை. நாங்கள் யாரும் கெடுதல் பண்ணல. ஸோ நம்ம லைஃப் நல்லா தான் போயின்ட்டுருக்கு. இன்னும் சொல்லாங்க எங்கள் அம்மா, சிறுக கட்டி பெருகாழ்னாங்க. அந்த விஷயத்தில் நம்மளுக்கு வந்து எல்லாம் சின்ன சின்னதாக இருந்தால் போதும் அப்படி தான் இப்போவும் சொல்கிறேன். ஓஹோ ஆஹான்னு வாழணும் தேவையில்லை. லிமிட்டாக இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கணும். பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. நான் அடிக்கடி சொல்கிற டைலாக் தான் அது. சரி விடுங்க, நான் பேசினா தோண தோண பேசின்னு இருப்பேன். சமையல் ஆகுது, பார்க்கலாம். இன்றைக்கி மதியம் நான் வெறும் சாப்பாடு ரசம் தான். அவங்க மீன் குழம்பு கை கூட நான் தொட மாட்டேன். பட் காலையில் வந்து தக்காளி தொக்கு பண்ணேன். அது கொஞ்சம் சாப்பாடில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருவோம். ஒரு cup rice, that's all. Wait பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் கவலை மீன் குழம்பு. கவலையா நவலையா ஏதோ ஒன்று எனக்கு தெரியலிங்க மீன் பேர். இது வந்து என்ன ரசம்?
தக்காளி ரசம்.
தக்காளி ரசம்,
White rice.
White rice. இன்றைக்கி நம்மளுக்கு வடித்த சாதம்.
வடிச்ச சாதம்.
நம்மளுக்கு சாப்பாடு ரசம் மட்டும்தான். இது வேணாம் வேணாம், எனக்கு வேண்டாம்.
குழம்பு போட்டுக்கோங்க.
மீன் குழம்பு கையை ஒரு பயமாக இருக்கும். மீனை பார்த்தாலும் பயமாக இருக்கும் எனக்கு. நம்ம வீட்டில் சாப்பாடு மீன் குழம்பு, என்ன ரசம்? பூண்டு ரசமா?
தக்காளி ரசம்.
தக்காளி ரசம். வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.